வீட்டில் அன்னாசி பழம் வாங்குனீங்கன்னா உடனடியாக அதை கட் பண்ணி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பாருங்கள். அப்புறம் நீங்கள் இந்த டேஸ்ட்டுக்கு அடிமையாடுவீங்க. இந்த மாதிரி அன்னாசி பழத்தை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்க்காம. அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம், அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 கைப்பிடி அளவு துருவின தேங்காயும் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப திக்காக நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை. இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டு அன்னாசி பழ பேஸ்ட்டையும் இதுக்கு மேலே அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே நட்ஸ் போட்டுக்கலாம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த மாதிரி பருப்புகளும் போட்டுக்கலாம். இல்லை தேங்காய் இதில் கட் பண்ணி வச்சாலும் ஓகே தான். தோசைக்கல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதில் வேக வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் இட்லி தட்டில் கூட வேக வச்சுக்கலாங்க. அவியில வேக வச்ச அன்னாசி பழ அல்வா சட்டுன்னு 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். கொஞ்சம் கூட நெய்யே சேர்க்காம. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.